அவனை விடலாமா சொல்லுங்க? அவனை என்ன வேணா செய்யணும் இல்லை, பாவம் இல்லை. அவன் சிவனேன்னு வந்து அவன் வந்து யாரோ ஒரு வழிபோக்கங்கிட்ட மொபைலை வாங்கி கண்ட்ரோலுக்கு பேசுறான், 100க்கு பேசுறான். இம்மிடியட்டா என் போலீஸு கம்ப்ளைண்ட் கொடுத்த முக்கால் மணி நேரத்தை செக்யூர் பண்ணிட்டாங்க. 4 மணிக்கு 3 மணிக்கு செக்யூர் பண்ணாங்க. 4 மணிக்கு நான் தகவல் சொன்னாங்க. 5 மணிக்கு நான் ஸ்டேஷன் வந்துட்டேன். நான் என்ன செய்யணுமோ அவரு செஞ்சு 18 19 இந்த வயசு பசங்க தாங்க. அவன் பாவம் சொல்றாங்க. லாரி காணோம், காரு காணோம், டூ வீலர் காணோம்லாம் பார்த்துருப்போம். ரோடு ரோலரே திருடு போச்சுன்றது நம்ம பார்த்துருப்போமா? என் ஸ்பெஷல் டீம் தான் பிடிச்சாங்க.
பேப்பரில் போடுங்க.
நீங்க பொன்னேரி கோர்ட்டுக்கு போயிருந்தேன். ஸோ that வந்து இதுதான். ஏன்னா எல்லாருமே வேல்யூபிளானவங்க தான் நீங்க எல்லாருமே.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜனபசத்திரத்தில் ஒரு 25 வருஷமாக கடை வச்சிருக்கிறேன், ஜனபசத்திர கூட்டுரோட்லேயே. இது வந்து நான் எங்களுக்கு நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு 25 வருஷமாக நம்ம கடை வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பெக்டர் ஐயா அவர் வந்து நமக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்மளெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணுறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இன்னொரு விஷயம் சார் சொன்னார், நாங்கள் நம்மளும் ஒரு காரணமாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. சார் தவறு நினைக்கிறேன், நான் ஒன்று சொல்கிறேன் சார்.
சொல்லுங்க.
99% எங்கள் மெக்கானிக்கு யாருமே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க சார்.
வெரி குட், ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் கேளுங்க சார், ஒரு சாவி தொலைஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு வருவாங்க. பக்கத்தில் ரெக்கமெண்டேஷன் யாராவது சொன்னால் மட்டும்தான் அதையே நாங்கள் அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
வெரி குட்.
இதுதான் உண்மை. ஏன்னா இது வரைக்கும் பாருங்க, எங்கள் இடத்துல யாருமே ஒரே ஒரு மெக்கானிக்கு இப்படி எடுத்து கொடுத்துட்டாங்க, அப்படி செஞ்சுட்டாங்க, ஒரே ஒரு டிஃபால்ட் வந்ததா கிடையாது. நீங்கள் ரெக்கார்டையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில நாங்கள் இருக்கிறோம் சார். ஓகேங்களா? நான் எங்களை ரொம்ப சந்தோஷமா. இன்னொரு முக்கியமான விஷயம் சார், நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 2 இயர்ஸ் பேக்லாம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கடை நாங்கள் வைப்போம். வைக்கும்போது சாயந்தரம் 4-5 மணி ஆகும்போது எங்களுக்கு பயம் வரும். ஏன்னா கஞ்சா அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு செயின் எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய விஷயங்களுக்காக பசங்க வராங்க. இந்த 1.5 வருஷமா இது வரலன்றது நான் கூட்டுரோட்டில் இருக்கிறதுனால எனக்கு நல்லா தெரியுது. வரல. இந்த 1.5 வருஷமா அடிக்கடி போலீஸ் ரவுண்ட்ஸ் வந்துட்டே இருக்கிறாங்க. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இது காரணம் யார்? கண்டிப்பா நீங்க எங்க கமிஷனர் சார். எங்க கமிஷனர் சாரோட எக்ஸிகியூஷன்ல தான், எங்க டிசி சார் எக்ஸிகியூஷன்ல தான் எங்களெல்லாம் ஏற்கிறாங்க. நாங்க ஏங்கிட்டோம். அதான் 100% உண்மை. சொல்லுங்க.
அப்புறம் சார் இதோட இதை முடிக்காம உங்களுக்கு அப்புறமா வரவங்க கூட 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி எங்களை மாதிரி மெக்கானிக்களை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வான ஒரு விஷயத்தை நீங்க பண்ணீங்கன்னா எங்களுக்கு நல்ல இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ற சூழ்நிலைகள் கண்டிப்பா ஏற்படும். இன்னொன்று, ஏதாவது நாங்க யார் மேலேயாவது எங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் நான் உங்களை சொல்ற மாதிரி இருந்தால் நீங்க அதை பர்சனலாக வைக்கணும்.
நிச்சயமா.
அது ரொம்ப வெரி ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.